விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய மத்திய அரசை கண்டித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் மயிலாடுதுறையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது. மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் நிலையம் அருகில் இருந்து தலைவர் ஐயாக்கண்ணு, மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக மேம்பாலம் பகுதி வழியாக வந்து ரயில் நிலையத்தில் ஒன்னாவது நடைமேடையில் வந்த சென்னையில் இருந்து திருச்சி செல்லும் சோழன் எக்ஸ்பிரஸ் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் விவசாயிகள் விளைபொருட்களை லாபகரமாக விலையை வழங்கக் கோரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மின்சார திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரியும், மத்திய அரசு வழங்கிய பல கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரியும் டெல்லியில் நடைபெற்று வரும் விவசாயிகளின் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தியும் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியதை கண்டித்தும் மூன்று விவசாயிகள் உயிரிழந்ததற்கும் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் படுகாயம் அடைந்ததற்கும் காரணமான மத்திய அரசை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிரான கண்டன முழக்கமிட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர் ஐயா கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் அனைவரையும் மயிலாடுதுறை போலீசார் மற்றும் ரயில்வே துறை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
குறைந்தபட்ச கேட்டோம். போராடுகின்றோம், போராடுகின்றோம். விவசாயிகள் மீது, விவசாயிகள் மீது.
ரெண்டு பேர் ஏத்து, ரெண்டு மூணு பேர் ஏறுங்க.